உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கு மிகவும் பிரியமாக நீங்கள் இருக்கிறபடினால் பரிசுத்த தேவன் உங்களை எல்லா விதத்திலும் பலப்படுத்தி உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிடுவாராக. இன்றைக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் எதை செய்தாலும் கர்த்தருடைய பார்வைக்கு நலமானதை செய்ய நாம் அறிந்திருக்க வேண்டும். எப்படிப்பட்ட காரியங்களை நாம் கடவுளுக்கு செய்கிறோம், எந்த சூழ்நிலையில தேவனுக்கு நம்ம செய்கிறோம் என்பதை நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, அறியணும். அல்லேலூயா. ஏனோ தானமாக நம்ம கிறிஸ்துவுக்காக எதையும் செய்து விடாதபடி முழுமையான அர்ப்பணிப்போடு நீங்க கர்த்தருக்கு செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல 21வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷனுக்கு முன்பாகவும் யோகியமானதை செய்ய நாடுங்கள். உண்மையாக அவர்களுக்கு முன்பாக ஒழுக்கமும் நல்குணம் உள்ளவர்களாக இருந்து நீங்க என்ன பண்ணுங்க, செய்யுங்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இல்ல சில பேர் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு முன்னாடி ரொம்ப பக்தி வைராகியமா இருப்பாங்க. நான் மனுஷங்கள்ட்ட முன்னாடி வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அந்த அன்பை காட்ட மாட்டாங்க. நல்லா பைபிள் நல்லா வாசித்து நல்லா ஜெபிப்பாங்க. ஆண்டவரோடு கூட நிறைய நேரம் என்ன பண்ணுவாங்க, உறவாடுவாங்க. ஆனால் சக விசுவாசிகளோடு கூட அவங்களால என்ன பண்ண முடியாதுங்க, பேச முடியாது. சில உறவுகள், நம்ம மாமியாரோ நாத்தனாரோ மச்சினமாரோ அவங்க கூட கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, சரியா பேச முடியாது. அப்போ ஆண்டவர் சொல்ல, என்கிட்ட எந்த அளவுக்கு நீ உண்மையா இருக்கிறையோ அந்த அளவுக்கு மனுஷங்கிட்டே நீ என்ன பண்ணணும், உண்மையா இருக்கணும் கடவுள் எதிர்பார்க்கிறார். உங்க வீட்டுக்காரருக்கு நீங்க உண்மையா இருக்கணும், மனைவி கணவனுக்கு உண்மையா இருக்கணும், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு உண்மையா இருக்கணும்.
இந்த உண்மைகள் மாறும்போது தான் நம்முடைய வாழ்க்கையில என்ன வருதுங்க, ஏதோ ஒரு வகையில பிரச்சனைகள், போராட்டங்கள் வருகிறது. அப்போ சபைக்கு விசுவாசிகள் உண்மையா இருக்கணும், மெய்ப்பர் விசுவாசிகளுக்கு உண்மையா இருக்கணும், கடவுளுக்கும் உண்மையா இருக்கணும். எந்த இடத்துல நீங்க செய்தாலும் கடவுளுக்கு முதலாவது நம்ம என்ன பண்ணணும், உண்மையா இருக்கிறனால தான் முடிந்த அளவுக்கு நம்ம மனுஷன் முன்னாடி ஆண்டவர் என்ன சொல்றாரு, உண்மையா இருக்கப்பாரு, யோகியமா நடந்து கொள்ளு, மனுஷன் நம்மளை பார்த்து குற்றம் கூறாதபடி குறைகள் சொல்லாதபடி நீங்க என்ன பண்ணுங்க, வாழ வேண்டும் என்று நினைக்கிறார். சரிங்களா? இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு தேவன்கிட்ட அன்பின் வைராகியமா இருக்கிறீங்களோ அதுபோல சில நேரங்களிலும் உங்களை நேசிக்கக்கூடிய நல்ல உள்ளங்கிட்ட என்ன பண்ணுங்க, அன்பா இருங்க. அப்படி நேசிக்காத உறவுகிட்ட கூட நீங்க என்ன பண்ணுங்க, கசப்பு தன்மை காட்டாதபடி நல்லதை காட்டுங்க. ஏன்னா கடவுள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அதுதான். நம்ம இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாமே சகோதர சகோதரிகளே. எவ்வளோ நாள் நம்ம வாழ போறோம்னு நமக்கு தெரியாது. எவ்வளோ நாள் கடவுள் நம்மளை வைத்திருக்கிறார் நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்குள்ள அவரு காட்டிய அந்த பாதைகள், ஏசப்பா காட்டிய அந்த பாதைகள், அதை நோக்கி நம்ம என்ன பண்ணணும், கடந்து போகணும். அந்த பாதையில நம்ம என்ன பண்ணணும், வழி தவறி போகாதபடி அந்த பாதையை நோக்கி நம்ம கடந்து போவோம். என் மகன் கொஞ்ச காலம் வாழ்ந்தாலும் எனக்கு உண்மையாக வாழ்ந்துட்டு போனான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 33 வருஷம் இந்த உலகத்துல இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது, மனிதனாக. ஆனால் 3 வருஷ காலம்தான் அவருடைய பணிகள் மிகவும் ஆச்சரியமான காரியங்களாக இருந்தது. அதுபோல் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே இனி பாவம் செய்யக்கூடாது என்கின்ற அந்த உணர்வு உங்களுக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுங்க, அதெல்லாம் விட்டுட்டு இது வரைக்கும் என்ன தப்பு செய்தாலும் எல்லாத்தையும் தொலைச்சி போட்டு கொஞ்சம் இருக்கிற காலம் வரைக்கும் நம்ம எல்லா மனுஷனுக்கு முன்னாடி நல்லொழுக்கம் உள்ளவர்களாக யோகியமாக நடந்து கிறிஸ்துடைய பெயரை நம்ம காப்பாற்றுவோமா? நிச்சயமா நீங்க செய்யுங்க. கடவுள் உங்க கூட இருப்பாராக. ஆமென். God bless you.